Hi friends, Tharanish All Videos. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அதுவும் வீரமாத்தியம்மன் காரில். பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. இதோ அம்மா. நீங்கள் பார்த்தீங்கன்னா
விபத்து காப்பீடு மற்றும் பல சலுகைகளை இலவசமாக பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு அருகில் உள்ள கிளையை அணுகுங்கள். Bank of Maharashtra, one family, one bank.
பிரத்யேக கலெக்ஷன்கள், ஆசியாவின் மிகப்பெரிய ஜவுளி சாம்ராஜ்யம், சென்னை சில்க்ஸ்.
ஸ்டென்ட் வச்சவங்களுக்கு, ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்களுக்கு பிசியோதெரபி பண்ணணும். அதுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு தெரியல.
ஜிகேஎன்எம் ஹாஸ்பிட்டல் போங்க. மார்ச் 17ல இருந்து 22 வரைக்கும் பிசியோதெரபி கேம்ப் நடத்துறாங்க. கார்டியக் ரீஹாபிலிடேஷன், அப்புறம் 60 வயசு கடந்த பெரியவங்களுக்கு பேலன்ஸ் எக்ஸசைஸும் சொல்லி தராங்க.
GKNM Integrated Out Patient
Year end discount sale up to 50% offer. இந்தியாவின் அனைத்து முன்னணி பிராண்டுகளுக்கும் சிறப்பு தள்ளுபடி விற்பனை. லக்ஷ்மி சிராமிக்ஸ், மேட்டுப்பாளையம் 9, கோவை. ரமேஷ் நடிப்பில், யுவன் சங்கர் ராஜா இசையில், YSR films தயாரிப்பில், ஃபைவ் ஸ்டார் கே செந்தில் வெளியீட்டில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
என்ன பண்ணுவோம், சில டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா, அந்த சப்ஜெக்ட்ல ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்கிறதுக்காக இருப்பாங்க. அப்போ சில அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது இல்லையா? இதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பாக்ஸ் இல்லாம மனசு பெட்டி அப்படின்னு வைக்கையில அவங்க ஃப்ராங்கா அவங்களுடைய பிரச்சனையை கண்டிப்பா சொல்லலாம்.
சொல்றீங்க இல்லையா, எங்க டீச்சர்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா ஓவர் ஸ்ட்ரிக்டா இருக்கிறனால பசங்க அப்படி எடுத்துக்கிறாங்களா, இல்ல ஸ்ட்ரிக்டா இருந்தா பொதுவாவே பசங்க பேச மாட்டாங்க அப்படின்னு ஒரு இன்டென்ஷன் ஆல்ரெடி கிரியேட் ஆயிருதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால இல்ல. அவங்க சப்ஜெக்ட்டுக்கு அப்படி சில நேரத்துல இருப்பாங்க. சிலர் வந்து டிசிப்ளின் அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. ஆனா சில நேரத்துல ஸ்ட்ரிக்டா இருந்தா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப பர்சனல் என்னோட தங்கை
கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். நான் ஒரு நாள் யூடியூப் சேனல் கூட போட்டிருப்பேன்.
டீச்சர்கிட்ட சொல்லல.
கோயில் கட்டாது. ஒரு நாள் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதெல்லாம் நான் யூடியூப்பில் போட்டிருப்பேன், போய் பாருங்கள் கண்டிப்பாக. வந்துட்டோம் கைஸ். இதோ வந்துட்டு அவ்வளோதான், கோயிலுக்கு வந்தாச்சு.
இல்ல, பேச பயமா இருக்கு டீச்சர்ஸ்கிட்ட.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சாந்தி நீங்க சொன்னதுக்கு. So, நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, ஒரு பயம் இருக்குது.